ஏறு தழுவுதல் பற்றிய குறிப்பு அடங்கிய நூல் இது. ஏறு தழுவுதல் என்பது ஒரு வீர விளையாட்டு, ஜல்லிக்கட்டு என்று இப்போது குறிப்பிடுகிறோம் அல்லவா, அதை தான் வந்து சங்க காலத்தில் ஏறு தழுவுதல் என்று கூறியிருக்கிறார்கள். நூற்றி ஐம்பது கலிப்பாவால் எழுதப்பட்ட இந்த கலித்தொகையில் பாண்டியர்களை தவிர மற்ற மன்னர்களை பற்றிய குறிப்புகள் வந்து காணப்படலை. அது மட்டும் இல்லாமல் காமக்கிழத்தி பேசுவதாக அமைந்த ஒரே சங்க நூலாகவும் இந்த கலித்தொகை நூல் வந்து திகழுது. பாரத கதைகள் வந்து மிகுதியாக இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட அரக்கு மாளிகை, முருகன் சூரபதுமன் போர், ராவணன் கயிலையை பெயர்த்தது, வீமன் துரியோதனன் தொடையை பிளந்தது, துச்சாதனின் நெஞ்சை பிளந்தது, அசுவத்தாமன் வந்து சிகண்டியை கொன்றது. அது மட்டும் இல்லாமல் சூரியனின் மகன் கருணன்.